விதம் பெரியது, என் உயர்வின் பெருமை எல்லாம் உம்மொருவருக்குரியதே. ஆனாலும் நீங்க என்ன கண்ட விதம் பெரியது, என் உயர்வின் பெருமை எல்லாம் உம்மொருவருக்குரியதே. நீ மட்டும் பெருகணும், நீ மட்டும் பெருகணும், நீ மட்டும் பெருகணும், நீ மட்டும் இயேசுவே. நீ மட்டும் பெருகணும், நீ மட்டும் பெருகணும், நீ மட்டும் பெருகணும், நீ மட்டும் இயேசுவே.
இருந்தவாறே தலைகளை தாழ்த்தி ஜெபம் செய்வோம். அன்புக்கும் ஆறுதலுக்கும் ஊற்றும் உறைவிடமாம் இருக்கிற எங்கள் அன்பு தந்தையாம் பிதாவே, இந்த வேளையில் நீர் சிலுவையில் மொழிந்த வசனங்களை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஆறாவது வார்த்தை பேசுகிற என்னை மறைத்து நீர் வெளிப்படுவீராக. ஆமேன். எடுத்தவர்கள் வாசிக்கலாம். யோவான் பத்தொன்பது முப்பது.
இயேசு காடியை வாங்கின பின்பு, முடிந்தது என்று சொல்லி, தலையைச் சாய்த்து ஆவியை ஒப்புக்கொடுத்தார்.
இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். இயேசு கிறிஸ்து சிலுவையில் சொன்ன ஆறாவது வார்த்தை முடிந்தது. எந்த ஒரு செயலிலும் ஆரம்பமும் முடிவும் மிக அவசியமாக காணப்பட வேண்டும். அப்படி என்றால்தான் செயல் முழுமையடையும். இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே எதற்காக வந்தாரோ அந்த வேலை முடிந்தது. ஆம், கொல்கத்தாவின் கோர முடியிலே கோர சிலுவையில் சுமந்து செல்கிறார். கை கால்கள் மரத்தோடு சேர்த்து ஆணிகள் அறையப்பட்டன. பொற்கிரீடம் சூடப்பட வேண்டிய தலையில் முற்கிரீடம். இரு கள்வர்கள் நடுவே மற்றொரு கள்வனை போல பாவம் அறியாத நம் நாதர். வெயிலின் இரக்கமற்ற கொடுமை, முட்கிரீடத்தோடும் உச்சம் தலை பிளக்க மூன்று மணி நேரம் சிலுவையில் தொங்குகிறார். அடுத்த மூன்று மணி நேரம் காரிருளை கடந்தார். இவ்வெல்லாவற்றிலும் அவர் முறுமுறுக்கவும் இல்லை, முறையிடவும் இல்லை. எம்டிலும் வெளி வெயிலின் தாக்கத்தால் அவர் முடிந்தது என்ற வெற்றி முழக்கத்தையே நமக்கு சொல்கிறார். இயேசு கிறிஸ்து தன்னை அனுப்பின பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்றி விட்டேன் என்ற மகிழ்ச்சியுடன் ஒலித்த வார்த்தை தான் முடிந்தது. பிதா அவருக்கு கொடுத்த இரட்சிப்பின் பணியை அவர் செய்து முடித்த ஆத்ம திருப்தியில்தான் வந்த வார்த்தை தான் முடிந்தது. முடிந்தது என்பதற்கு புதிய ஏற்பாட்டு மூல பாஷையாகிய கிரேக்க மொழியில் டெட்டலஸ்டாய் என்று கூறுவர். டெட்டலஸ்டாய் என் எதற்காக பயன்படுத்தப்பட்ட வார்த்தை?
வேலை செய்து முடிந்தாகிற்று என்பது பொருள். To bring an end. ஒரு வேலையாள் எஜமானன் கொடுத்த வேலையெல்லாம் செய்து முடித்த பின்பு டெட்டலஸ்டாய் என்று கூறுவர். இரண்டாவதாக பலி பூரணமாய் முடிந்தது. Sacrifice is accomplished. யூதர் முறைமையின்படி மனிதர்கள் பாவத்திற்காக பிரதான ஆசாரியன் வருடம் தோறும் ஒரு ஆட்டுக்குட்டியை பலியிடுவார்கள். அந்த பலியிட்டு முடிந்த பின் டெட்டலஸ்டாய் என்று சொல்லப்படும். கிரயம் மூன்றாவதாக கிரயம் முழுவதும் செலுத்தப்பட்டு விட்டது. Debt is paid in full. ஒரு மனிதன் ஒரு மனிதனிடம் கடன் வாங்கி தன் பெற்ற கடனை திருப்பி செலுத்தும் போது கடனை திரும்ப பெற்ற கொண்டவன் டெட்டலஸ்டாய் என்று எழுதி கொடுப்பார். இந்த வார்த்தையை இயேசு வார்த்தைகளை விட மகா எல்லா வார்த்தைகளை விட இந்த வார்த்தையை மகா சத்தமாய் சொன்னார் என்று வேதம் வேதத்தில் நாம் பார்க்கப்படும் பார்க்கிறோம். ஒருவரின் மூன்றாவது பதிமூ முப்பத்தி மூன்றாவது வயதில்தான் வாழ்க்கை தொடங்கும் என்பார்கள். ஆனால் எம்பெருமான் எம்பெருமான் இயேசு கிறிஸ்து முப்பத்தி மூன்றாவது வயதில்தான் முடிந்தது என்ற வெற்றி வெற்றி வார்த்தையை கூறுகிறார். இயேசு கிறிஸ்து சிலுவையில் என்னென்னவெல்லாம் முடிந்தது என்று கூறுகிறார். மீட்பரின் திட்டம் முடிந்தது, மீட்டின் மீட்பின் திட்டம் முடிந்தது, இயேசுவின் ஊழியம் முடிந்தது, கிரேயம் முழுதும் செலுத்தப்பட்டு முடிந்தது, நியாயப்பிரமாணம் நிறைவேறி முடிந்தது, சாத்தானின் கிரியைகள் முற்றிலும் அழிந்து முடிந்தது, ஆதாம் ஏவாள் சாபம் முடிந்தது, கிரியை முடிந்தது. எடுத்தவர்கள் வாசிக்கலாம். யோவான் பதினேழு நான்கு.
பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன். நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியையை செய்து முடித்தேன்.
நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியைகளை செய்து முடித்தேன் என்று தைரியமாய் கூறுகிறார். ஆம், இந்த முடிந்தது என்ற வார்த்தையில் நாம் வாழ்க்கையில் ஒப்பிட்டு பார்த்தோம் என்றால் எப்படி நாம் முடித்திருக்கிறோமா? நாம் உலக பிரகாரமாய் பார்ப்போம் என்றால் நாம் பிள்ளைகள் படிக்க ஒரு இலக்கோடு நாங்கள் இத்தனை முடித்து விட்டால் இந்த மதிப்பெண்ணை பெற்று விடுவோம் என்று நாம் படிக்க வைக்கிறோம் அல்லடா அல்லவா? எத்தனை எத்தனமாக நாம் இதை செய்கிறோம். நாம் கூட கம்பெனிகளில் வேலை பார்க்கும் போது ஏதாவது வேலை பார்த்தோம் என்றால் அக்ரிமெண்ட் போடும்போது அந்த கண்டிஷனை எல்லாம் முடித்து விட்டால் தான் நமக்கு அதுக்கான பெனிஃபிட் கிடைக்கும். அதிலே நாம் எத்தனை எத்தனை தோடு ஸ்பீடாக செய்து முடிக்கிறோம். நம்முடைய உலக பிரகாரமான வாழ்க்கையில் எவ்வளவு ஸ்பீடாய் செய்து முடிக்கிறோம். ஆனால் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி காணப்படுகிறது? நாம் எல்லாரும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் பிந்தினவர்களாகவே காணப்படுகிறோம். இந்த பூமியில் நாம் சில காரியங்களை செய்து முடிக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய சித்தம். எடுத்தவர்கள் வாசிக்கலாம். ரெண்டு தீமோத்தேயு நான்கு ஏழு.
நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன்.
ஆம் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்து போராட்டத்தை போராடி முடித்தார். அவரை போல நாம் வாழ்க்கையிலும் போராட்டங்கள் உண்டு. நாம் ஜெபிக்க வேண்டும் என்று ஆர்வம் உண்டு, ஜெபிக்க முடியாது. ஆலயம் செல்ல வேண்டும் என்று ஆர்வம் உண்டு, ஆனால் ஆலயம் செல்ல தடைகள் தடைகள். இவை இவை பொல்லாத ஆவிகளோடு நம்முடைய போராட்டம். உடல் பலவீனங்கள், சோர்வுகள், அசதிகள், இவை மாம்சத்தோடு நமக்குரிய போ நமக்குடைய போராட்டம். தவறு செய்யாமலே நாம் குற்றம் அனுபவிப்போம், பனிஷ்மெண்ட் அனுபவிப்போம். இதுதான் துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் கூடிய நம்முடைய போராட்டம். ஆம் பிரியமானவர்களே, இயேசுவை போல நாம் போராடி வாழ்வில் ஜெயிக்க ஜெயம் பெற வேண்டுமென்றால் சத்தியம் என்னும் கச்சையை அரையில் கட்ட வேண்டும். ஆம் அன்பானவர்களே, இரண்டாவதாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்தவர்களாக நாம் நிற்க வேண்டும். மூன்றாவதாக எந்த நிலையிலும் வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் கூடிய ஜெபம் செய்ய வேண்டும். இவை மூன்றும் நம்முடைய வாழ்க்கையில் உறுதியாக இருக்கும்போது நம்மால் ஜெயமான வாழ்க்கையை வாழ்ந்து முடிக்க, போராடி முடிக்க முடியும். ஆண்டவருக்காய் நாம் என்ன செய்வோம்? செய்து முடித்த வேண்டியது ஆத்துமாக்களை ஆதாயம் செய்ய வேண்டும். ரட்சிக்கப்படாத மக்களை ரட்சிப்புக்குள்ளாக்க நாம் முயற்சி செய்ய வேண்டும். நாம் பரலோகத்தில் பிரவேசிக்க வேண்டுமென்றால் அவரை போல சத்தியம், விசுவாசம், அன்பு, கீழ்ப்படிதல், ஐக்கியம், ரட்சிப்பு என்ற சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் அணிந்து கொண்டு நமக்கு கொடுத்த பணிகளை செய்து முடித்து முடி முடிந்தது என்று சொல்லி அவருடைய ராஜ்யத்தில் ஒப்பு கொடுத்து வாழ வேண்டும். இந்த வார்த்தையின் மூலம் நாம் அனைவரையும் தெய்வம் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Praise God. சத்தமுறை சொல்லுங்க பார்ப்போம். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். கரங்களை தட்டி கர்த்தருடைய